அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, 30 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த ஆண்டினுடைய ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக அமைப்புகளானது வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த கிரக அமைப்புகளால் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி நேர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆடி மாதத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கு, அவர்களுக்கு ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகள் வந்து சந்திப்பார்களா, அவர்களுடைய தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் புதிதாக ஏதாவது தொடங்கலாமா, இல்லை ஏதாவது நஷ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் காணப்படுவார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சூரிய பகவான் ஜூலை 17ஆம் தேதி என்று மிதுனத்தில் இருந்து சந்திரன் ராசியான கடக ராசியில் வந்து பயிற்சியாக உள்ளார். இந்த ஆடி மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசி அதிபதியான சூரிய பகவான் கடக ராசியில சந்திர வைக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு சூழலானது சாதகமாக வந்து அமையுங்க. பொருளாதார ரீதியாக முன்னேற்றமும் பணம் சேர்வதற்கான நல்ல வாய்ப்புகளானது உங்களுக்கு அமையும். வேலை தேடுபவர்களுக்கு உரிய வாய்ப்புகளானது அமையும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களானது வந்து பார்த்திங்கன்னா நிகழுங்க. நண்பர்களும் அனுகூலமாக வந்து இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கும் வந்து அதிகரிக்குங்க. தெய்வ பக்தியும் வந்து அதிகரிக்கும். எடுத்த செயலை நீங்கள் எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக வந்து முடிப்பீர்கள். பணப்புழக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளானது நீங்கி சுமூகமான ஒரு சூழ்நிலைகளானது வந்து உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் கூடும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. அதே போல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பெரியவர்களும் நண்பர்களும் உதவிகரமாக உங்களுக்கு இருப்பார்கள். அதே போல் புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உங்களுக்கு ஏற்படுங்க. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகளானது உண்டு. அதே போல் சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். ஆனால் உடல் நலனில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகளானது வந்து ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டு அது உடனே வந்து பார்த்திங்கன்னா சரியாகிவிடும். தாய்வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமைகளானது ஏற்படுவதனால மனதில் சோர்வும் உடல் அசதியும் உங்களுக்கு உண்டாகுங்க.
உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு மிகவும் நல்லது. அதே போல சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள், பணிமாற்றங்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைப்பதில் வந்து பார்த்திங்கன்னா தடை தாமதங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையானது காணப்படுகிறதுங்க. அதேபோல் உழைப்பிற்கேற்ற ஆதாயங்களானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலைகளானது காணப்படுகிறது. ஆனாலுமே மறைமுக பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி உங்களுக்கு இருக்கும். அதே போல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக வந்து இருப்பது அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பும் மரியாதையும் வந்து உங்களுக்கு கூடும். கணவரினுடைய அன்பும் அவர்களுடைய வழி உறவினர்களால் நன்மைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படும். உங்களுடைய கனிவான பேச்சாற்றல் மூலம் மற்றவர்களை நீங்கள் எளிதாக கவரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா இனிதே நடந்தேறும். உங்களை விட்டு சென்றவர்கள் அவர்களாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையுங்க. தகுந்த சமயத்தில் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு தேவையான உதவிகளானது வந்து கிடைக்கும். நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்களினுடைய ஆதரவுகளானது இப்பொழுது கிடைக்கும். நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்களினுடைய ஆதரவுகளானது வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் எல்லாமே மறையக்கூடிய இனிய ஒரு மாதமாக அமைய இருக்கிறது. அதே போல் தொழில் மற்றும் வியாபார ரீதியான முன்னேற்றங்கள் படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக அமைந்து இருக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய பங்களிப்பை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுத்து வாருங்கள். ஆரோக்கிய விஷயத்திலுமே எச்சரிக்கையானது உங்களுக்கு தேவை. இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையுடன் இருந்த பிணக்க நிலைகளானது மாறும். முன்கோபங்கள் பிடிவாதங்களானது நீங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் மாறி உற்சாகங்களானது வந்து துளிர்விடும். வரவுக்கு மேல் செலவுகளானது இருந்த நிலைமையும் இப்பொழுது மெல்ல மெல்ல வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடிய ஒரு சூழலாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் எதற்கெடுத்தாலுமே பிள்ளைகளை சத்தம் போடுவதை வந்து குறையுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை விட புத்திசாலிகள். தாய் தாய் வழி உறவினர்களுடன் உறவுகளானது வந்து பலிக்கும். அதே போல் மருத்துவ செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்கிறது. கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலையில் கவனமாக இருப்பது நல்லது. சக ஊழியர்களிடம் பேசும்போதும் கவனமுடன் பேசவும். அதே போல் தேவையில்லாதவற்றை வந்து பேச வேண்டாம். தொழில் செய்யக்கூடிய இடத்திலுமே தர்க்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடாது. மேலதிகாரிகள் வலு கொடுக்காமல் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய திறமை உங்களிடம் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதை நீங்கள் உணருங்கள். அதே போல் பாராட்டுகளும் பரிசுகளும் உங்களுக்கு குவியும். கலைத்துறையினருக்குமே மிகவும் அனுகூலமான காலங்கள் இது. வாய்ப்புகளானது இப்பொழுது குவியுங்க.
புத்திசாதுரியத்துடன் கையாள்வதனால லாபமான காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அரசியல்வாதிகளுக்கு இனிமையான செய்திகள் தேடி வரும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகளானது உண்டாகும். அதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால கவனமுடன் இருப்பது நல்லது. பெண்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த கவனங்களானது தேவை. வாழ்க்கை துணைக்கு சந்தேகங்கள் ஏற்படும்படி வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்வதை தவிருங்கள். தந்தையாருடன் தர்க்கம் கூடவே கூடாது. நண்பர்களின் மீது கோபங்கள் கொள்வதையும் தவிர்க்க வேண்டும். அதே போல் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் மிகுந்த கவனங்களானது தேவை. மிகுந்த நிதானமாக எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டும். வார்த்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிதானங்களானது தேவை. தேவையில்லாத இடங்களில் கருத்து கூற முயல வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வீண் குழப்பங்கள், காரிய தடைகள் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்க இருக்கும். ஸோ வாகனங்களில் செல்லும் போது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கூடுதல் கவனத்தோடு வந்து இருக்க வேண்டும். அதேபோல் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் கவன தடுமாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகலாங்க. பண வரவுகள் தாமதப்படும். தொழில் வியாபாரத்தில் சீரான நிலைகளானது காணப்படும். எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு தாமதமாகலாம். சிக்கன நடவடிக்கையானது உங்களுக்கு கை கொடுக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் மெத்தன போக்கே உங்களுக்கு காணப்படுங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் விருப்பமற்ற இடமாற்றங்களானது இப்பொழுது உண்டாகலாம். மாணவர்களுக்கு நிதானமாக ஆழ்ந்த கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் போட்டியை சந்திக்க வேண்டியும் இருக்கு. வாடிக்கையாளர்களிடம் கடுமையான பேச்சை தவிர்ப்பது நல்லது. லாபங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு குறையலாம். அதே போல் பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலைகளானது இப்பொழுது காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையுமே வந்து பார்த்திங்கன்னா மன உறுதியுடன் நீங்கள் சமாளித்து வெற்றியும் வந்து காண்பீர்கள். எதிர்ப்புகளானது உங்களுக்கு நீங்கும். அதே போல் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளானதும் இப்பொழுது வந்து குறைய ஆரம்பிக்குங்க. எந்த காரியமுமே உங்களுக்கு சாதகமாக முடியும். விருப்பமானவர்களுடைய சந்திப்புகளானது இப்பொழுது ஏற்படலாம். இந்த மாதம் மனதில் இருந்த சோர்வுகள் நீங்கி உற்சாகங்களானது உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு சாதகமாக வருங்க. அதே போல் பணவரவுகளும் உங்களுக்கு கூடும். நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து நீங்கள் பாராட்டையும் வந்து பெறுவீர். அதே போல் மேடத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளானது வந்து சேரும். இந்த மாதத்தில் படிப்படியான வளர்ச்சியை நீங்கள் காண்பீர்கள். வருமானங்கள் நன்றாக இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் உற்சாகங்களானது ஏற்படுங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது.
பொறுப்புகளானது இப்பொழுது அதிகரிக்கும். மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவுகளானது உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று வணங்கி அர்ச்சனை செய்ய எதிர்பார்த்த காரிய வெற்றிகளானது உங்களுக்கு உண்டாகும். மனோபலங்களும் உங்களுக்கு கூடும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்த முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.